108வது மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi இன்று பங்கேற்றார். அப்போது நாட்டு மக்களுக்கு தமது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட அவர், 2023ஆம் ஆண்டில் விண்வெளி, விளையாட்டு என பல துறைகளில் பல்வேறு சாதனைகளை இந்தியா படைத்துள்ளதாகவும், விளையாட்டு வெற்றிகளின் மூலம் இந்திய வீரர்கள் நாட்டு மக்களின் மனங்களை வென்றுள்ளதாகவும், இந்தியாவின் சாதனைகள் அடுத்த ஆண்டிலும் தொடர வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்தியா தன்னம்பிக்கையால் நிரம்பி வழிவதாகவும், மொழிபெயர்ப்பு சார்ந்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் இளைஞர்கள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவித்தார். பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் உடல் நலத்தையும் வாரி வழங்கும் ஆண்டாக இருக்க வேண்டும் என புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தமது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் வீடியோ வெளியிட்டுள்ள அவர், மாரியும் இயற்கை பொழிவுகளையும் இயற்கை பேரிடராக அல்லாமல் நம்மை மகிழ்விக்கும் ஆண்டாக அமையட்டும் என்றும், தொற்று நோய் பரவாத ஆண்டாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஆங்கில புத்தாண்டு முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், புதிய சிந்தனை, புதிய இலக்குகளுக்கான வாசலை திறந்து வைத்து நம்பிக்கையின் ஒளிக்கதிர்களுடன் பிறக்கும் இந்த புத்தாண்டில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழக அரசின் வெற்றி பயணம் இந்த புத்தாண்டில் புதிய சாதனை, புதிய உச்சங்களை தொடும் என்ற நம்பிக்கையும் உறுதியும் நிறைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 2024 புத்தாண்டை முன்னிட்டு மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், மக்கள் வாழ்வில் புதிய எழுச்சியும் மகிழ்ச்சியும் பிறக்கட்டும் என்றும், தீமைகள் அகன்று நன்மைகள் பிறக்கும் ஆண்டாக மலரட்டும் என்றும் கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆங்கில புத்தாண்டை கொண்டாடும் அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். மத்தியில் நேர்மையான, ஊழலற்ற மக்கள் நலன் சார்ந்த பிரதமர் narendramodi யின் நல்லாட்சி பாரத மக்களின் பேராதரவுடன் மூன்றாவது முறையாக வரும் 2024ஆம் ஆண்டில் தேர்ந்தெடுக்கப்படுவது உறுதி என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஜம்மு காஷ்மீரில் செயல்படும் தெஹ்ரிக் இ ஹரியத் அமைப்பு சட்டவிரோத இயக்கமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஜம்மு காஷ்மீரை இந்தியாவிலிருந்து பிரித்து அங்கு இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுவதற்கான சட்டவிரோத நடவடிக்கைகளில் இந்த இயக்கம் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்துள்ளதாகவும், பிரிவினைவாதத்தை தூண்டும் வகையிலான பிரச்சாரம் மற்றும் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் திட்டத்தின் கீழ் எந்த பயனாளியும் விடுபடக்கூடாது என்பதே மத்திய அரசின் நோக்கம் என்றும், மத்திய அரசின் திட்டங்கள் முழுமையாக மக்களை சென்றடைய வேண்டும் என்பதில் முனைப்புடன் செயல்பட்டு வருவதாகவும் பாஜக தேசிய தலைவர் JP Nadda தெரிவித்தார். உத்தரப்பிரதேசம் லக்னோவில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று பேசிய அவர், ஒரு காலத்தில் ஒரு பஞ்சாயத்திற்கு 2 இந்திரா குடியிருப்புகள் மட்டுமே இருந்த நிலையில் இன்று பிரதமர் narendramodi தலைமையிலான ஆட்சியில் பிரதமர் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் 4 கோடி வீடுகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
நெல்லை மாவட்டத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 220 கோடி ரூபாயில் 150 கோடி ரூபாய் ரேஷன் கடைகள் மூலமாக கடந்த 2 நாட்களில் நிவாரணமாக வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தெரிவித்தார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் தெரிவித்த அவர், நாளை புத்தாண்டு என்பதால் நிவாரணம் வழங்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் நாளை மறுதினம் முதல் தொடர்ந்து நிவாரணம் வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் 100% கல்வி அறிவு பெற்ற மாணவ சமுதாயத்தை உருவாக்குவதே முதலமைச்சரின் இலக்கு என்றும், மற்ற மாநிலங்களில் 18 வயதில் பள்ளிக் கல்வி அறிவு பெற்றவர்கள் 50% உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் 90% பேர் உள்ளதாகவும் அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தெரிவித்தார். மதுரையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் நிகழ்வில் பங்கேற்று பேசிய அவர், தமிழ்நாடு அரசு வழங்கும் திட்டங்கள் மற்றும் சலுகைகளை பயன்படுத்தி மாணவ மாணவிகள் கல்வியில் சாதனை படைக்க வேண்டும் என தெரிவித்தார். மதுரை அழகர் கோவில் கள்ளழகர் கோவிலில் நாள் முழுவதும் பிரசாதம் வழங்கும் திட்டம் இன்று தொடங்கியது. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு காணொலி மூலம் இன்று இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். அதன்படி அழகர் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு நாள் முழுவதும் இலவச லட்டு வழங்கப்படும். இதேபோல் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில், ராமேஸ்வரம் மற்றும் திருவண்ணாமலை கோவில்களிலும் தினமும் பிரசாதம் தரும் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாளை ஆங்கில புத்தாண்டையொட்டி அதிகாலை 1 மணிக்கு கோவில் நடை திறக்கப்படுகிறது. 1:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் 4 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் தொடர்ந்து பூஜைகளும் நடைபெறவுள்ளன. ஆங்கில புத்தாண்டு பிறப்பினை முன்னிட்டு நேற்றிரவு முதலே திருச்செந்தூருக்கு அதிக அளவில் பக்தர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருவதால் பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். புத்தாண்டு தொடர் விடுமுறையை முன்னிட்டு நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. வேளாங்கண்ணி பேராலயம், மாதாகுளம், நடுத்திட்டு, பழைய வேளாங்கண்ணி, கடற்கரை சாலை, வேளாங்கண்ணி கடற்கரை என எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் மிகுந்து காணப்படுகிறது.
புத்தாண்டை கொண்டாட குவிந்துள்ள இவர்கள் வேளாங்கண்ணி கடற்கரையில் கடலில் இறங்கி குளிப்பதுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். வேளாங்கண்ணி பேராலயத்தில் இன்று நள்ளிரவு முதல் நாளை காலை வரை பல்வேறு மொழிகளில் ஆங்கில புத்தாண்டு சிறப்பு திருப்பலி பூஜைகள் நடக்கிறது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்க உள்ளதால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காக இன்றிரவு புதுச்சேரி கடற்கரை சாலையில் அதிக அளவில் மக்கள் கூடுவார்கள் என்பதால் இன்று முதல் நாளை காலை 9 மணி வரையில் அப்பகுதியில் வாகன போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு நோக்கி கடற்கரைக்கு செல்லும் அனைத்து சாலைகளும் தற்காலிகமாக மூடப்பட்டது. மருத்துவம் உள்ளிட்ட அவசர தேவைக்காக மருத்துவமனைக்கு செல்ல செயின்ட் ஆஞ்சோ வீதி, செஞ்சி சாலை, சுர்கூப் வீதி ஆகியவற்றில் வாகனங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. புதுச்சேரி பழைய துறைமுகம் அருகே கடலில் குளித்துக் கொண்டிருந்த 2 சிறுவர்கள் மற்றும் 2 சிறுமிகள் மாயமாகியுள்ளனர். பெற்றோருடன் சுற்றுலா சென்ற இடத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. தகவல் அறிந்ததும் ஓதியஞ்சாலை காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு மீட்பு படையினர் விரைந்து சென்று மாயமான 4 பேரையும் தீவிரமாக தேடி வருகிறார்கள். நாடு முழுவதும் நாளை ஆங்கில புத்தாண்டு கொண்டாடப்பட உள்ள நிலையில் பொதுமக்கள் தங்களுக்கு விருப்பமான சுற்றுலா தலங்களை தேர்வு செய்து புத்தாண்டை கொண்டாட படையெடுத்து வருகின்றனர். அஸ்ஸாம் மாநிலம் கஞ்சன்ஜூரியில் உள்ள புகழ்பெற்ற காசிரங்கா தேசிய பூங்காவிற்கு இந்த ஆண்டின் புத்தாண்டை கொண்டாட ஏராளமானோர் சென்ற வண்ணம் உள்ளனர். இயற்கை மற்றும் வனவிலங்குகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் அமைதியான முறையில் புத்தாண்டை கொண்டாட பயணிகளை வனத்துறையினர் அறிவுறுத்தி வருகின்றனர். லக்னோ விமான நிலையத்தில் இன்று சுங்கத்துறை அதிகாரிகள் நடத்திய தீவிர சோதனையில் வெளிநாட்டில் இருந்து தங்கம் கடத்தி வந்த பயணிகள் பிடிபட்டனர். அப்போது காஃபி மேக்கருக்குள் உள்ள இயந்திரத்தில் நூதன முறையில் மறைத்து சுமார் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள 3.5 கிலோ தங்கம் கடத்தியது கண்டுபிடிக்கப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து தங்கம் கடத்திய நபர்களை கைது செய்து அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மத்திய பசிபிக் தீவு நாடான கிரிபாட்டியில் உலகிலேயே முதன் முதலாக 2024 ஆங்கில புத்தாண்டு பிறந்துள்ளது. பூமியின் முதல் முனையில் அமைந்துள்ளதால் பகல் இரவை முதலில் எதிர்கொள்ளும் நாடாக கிரிபாட்டி உள்ளது. இங்கு 2024 புத்தாண்டு பிறப்பை மக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அமெரிக்காவுக்கு அருகே உள்ள ஹவுலாண்ட் தீவு பேக்கர் நாடுதான் புத்தாண்டை வரவேற்கும் கடைசி நாடாக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேஷியாவின் கிழக்கு பகுதியான பப்புவாவில் அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. பப்புவா மாகாணத்தின் தலைநகரான ஜெயபுரா அருகே அபேபுராவிலிருந்து வடகிழக்கே 162 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ரிக்டர் அளவுகோலில் 6.5 இது பதிவாகியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் காரணமாக சுனாமி ஆபத்து ஏதும் இல்லை என்று இந்தோனேஷியாவின் வானிலை தட்பவெப்பவியல் மற்றும் புவியியல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற T20 தொடர் சமனில் முடிந்த நிலையில் ஒருநாள் தொடரை 2-1 என்ற கணக்கில் இந்தியா கைப்பற்றியது. முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியாவை இன்னிங்ஸ் மற்றும் 78 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா அபார வெற்றி பெற்றது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டி கேப்டவுன் மைதானத்தில் வருகிற ஜனவரி 3ஆம் தேதி தொடங்கவுள்ளது. இந்த நிலையில் போட்டிக்கு தயாராகும் வகையில் இந்திய அணி வீரர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான வீடியோவை BCCI தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளது.
இந்தியாவிற்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 3 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டி மும்பையில் நடைபெற்றது. வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா முதலில் பேட் செய்ய தீர்மானித்து களமிறங்கியது. அதன்படி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் அந்த அணி 8 விக்கெட்டுகளை இழந்து 258 ரன் குவித்தது. பின்னர் களமிறங்கிய இந்திய மகளிர் அணி 50 ஓவரில் 8 விக்கெட்டுகளை இழந்து 255 ரன் மட்டுமே எடுத்தது. இதனால் ஆஸ்திரேலிய அணி 3 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலவும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் கூறியுள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களின் ஓரிரு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் கூறியுள்ளது. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.